அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் ஒன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு செய்ய வேண்டிய தாந்திரிகம் பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். நம்ம சேனல்ல வாராகி தேவி வழிபாட்டு முறைகள் பற்றியும் வாராகி தேவியை வழிபடுபவர்கள் செய்ய வேண்டிய மற்ற aanmega சூட்சமங்கள் பற்றியும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை தான் குழந்தைகளுக்கு திருஷ்டி கழிக்கிறதாகட்டும், வீட்டுக்கு திருஷ்டி கழிக்கிறதாகட்டும், அதை மாதிரி பெரியவங்கெல்லாம் வீட்டுல இருந்தாங்க அப்படின்னா எல்லாரையும் உட்கார வச்சு எலுமிச்சம்பழம் சுத்தி போடுறது, கல்லுப்பு சுத்தி போடுறது, கற்பூரம் சுத்தி போடுறது, தொழில் நிறுவனங்களுக்கு பாத்தீங்கன்னா பூசணிக்காய் சுத்தி போடுறது. அது மொத்தத்துல வந்து அமாவாசை எப்படி திருஷ்டி கழிப்பதற்கு ஒரு நல்ல நாளாக கருதப்படுதோ அதை போலவே இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமையுமே வீட்டுல இருக்கக்கூடிய திருஷ்டியை போக்குறதுக்கு ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுதுங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்க செய்யறதுனால உங்கள் வீட்டுல இருக்கக்கூடிய திருஷ்டியும் நீங்கும், உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலும் நீங்கும், உங்களை சுத்தி நேர்மறை ஆற்றல் சக்தி பரவும். ரொம்ப எளிமையான விஷயம்தான். இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு சிறிய டம்ளர் அல்லது ஒரு சொம்புல அல்லது கண்ணாடி பாத்திரத்துல தண்ணீர் எடுத்துக்கோங்க. எச்சில் படாத பாத்திரமா இருக்கணும். எக்காரணம் கொண்டும் பிளாஸ்டிக் யூஸ் பண்ண வேண்டாம். அந்த தண்ணீர்ல இப்ப நான் சொல்லக்கூடிய மூன்று பொருட்களை போடணும். அதுல ஒரு பொருள் கரையிற பொருள், மற்ற இரண்டு பொருட்கள் கரையாது. மறுநாள் காலையில அதை நீங்க கால் படாத இடத்துல அப்புறப்படுத்தணும். முதல்ல அந்த கரையிற பொருளான உப்பு, ஒரு கை அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கணும். கல்லுப்பு எடுத்துட்டு உங்களை நீங்களே மூன்று முறை வலமிருந்து இடம் மூன்று முறை, இடமிருந்து வலம் மூன்று முறை கிழக்கு திசையை நோக்கி நின்று சுத்திட்டு அந்த தண்ணிக்குள்ள முதல்ல போட்டுருங்க. அதற்கு அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்பது மிளகுகள் எடுக்கணும். மிளகுகள் எடுத்து அதே மாதிரிதான் இது மூணையும் ஒன்னா வச்சு செய்யணுமா அப்படின்னா செய்யக்கூடாதுங்க. ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியா சுத்திட்டு தண்ணிக்குள்ள போடணும். முதல்ல உப்பு, ரெண்டாவது மிளகு, மூன்றாவது கடுகு. கடுகு வந்து நீங்க என்ன வேண்டாம் கொஞ்சமா எடுக்கணும். எடுத்து உங்க இடது கை உள்ளங்கையில வச்சு சுத்தணும். மூன்று பொருட்களையுமேங்க ஒவ்வொரு பொருளா எடுக்கும் போது இடது கையில தான் எடுக்கணும். இடது கைட்டு தான் சுத்தணும். இடது கைட்டு தான் தண்ணிக்குள்ள போட்டு அந்த தண்ணீரை கொண்டுட்டு போய் நீங்க தூங்குற இடத்துல ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். இன்று இரவு நீங்க செய்யக்கூடிய இந்த தாந்திரிகத்தை உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சிறிய குழந்தைகளுக்கு கூட செய்யலாம். இந்த தாந்திரிகத்தால அவங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் கூட நிச்சயமாக நீங்குங்க. அவங்களுக்கு சுத்தும் போது நீங்க சுத்துங்க, அவங்கள சுத்த சொல்ல வேண்டாம், நீங்க சுத்துங்க. பெரியவங்களுக்கு சுத்தும் போது அவங்களுக்கு அவங்களே தாங்க சுத்திக்கணும். மிக எளிமையான இந்த ஒரு திருஷ்டி பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.